கருணாநிதி கருணாநிதி அப்படின்னு சொல்லிட்டுங்க. ஏன்னா இல்ல கருணாநிதி வியாதியில போ கருணாநிதி.
என்னடா சாட்டை மாமா பயலே இப்படிலாம் பேசுகிற அப்படின்னா நானும் அப்படி தான் பேசுவேன். ஏன்னா நீ பேசுனது யாரை, எப்பேற்பட்ட ஆளை அப்படின்றது உனக்கே தெரியும். இன்றைக்கி கலைஞர் அப்படின்ற ஒரு மறைஞ்ச ஒரு முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள்.
நம்மளை பிடிக்காத சில பேர்.
குட்டி கதை ஒண்ணு இருக்கு, ஒரு குட்டி கதை ஒண்ணு சொல்றேன்.
ஒரே ஒரு குட்டி கதை மட்டும் சொல்லிட்டு
ஒரே ஒரு குட்டி கதை ஒண்ணு சொல்லிட்டு ஓடி போயிடுறேன்.
கடைசியா ஒரு
குடிபோதை இல்லாத ஒரு தமிழகத்தை கொண்டு வர முடியும்னா அதுதான் எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்லாட்சி நான் சொல்லுவேன்.
ஒயின் ஷாப் இருக்கிறதுனாலதான் இத்தனை பேர் தாலி போயிருக்கு. எனக்கெல்லாம் இருபத்தி மூணு வயசுல போச்சு.
இன்னைக்கு நம்ம என்ன கண்டென்ட் நம்ம பேச போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மேடைக்கு மேடை வந்து தன்னோட தம்பிகளையும் தங்கச்சிகளையும் வந்து ஒரு ஆபாசமாக பேச்சை தூண்டி விட்டு இன்னைக்கு தமிழகத்தை துண்டாட காத்திருக்கும் நம்ம சீமான் அண்ணனை பற்றின பேச்சுக்கள் தான். இன்னைக்கு யாரோ ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு மகன் அப்படின்னு சொல்லி திட்டிட்டாரு ஸ்டேஜில் வச்சுன்னு சொல்லிட்டு அண்ணன் தம்பிகள் தங்கச்சிகள் எல்லாருமே வந்து ரொம்ப கொந்தளிச்சு பேசி அந்த பேசினவருமே வந்து எனக்கு வந்து ரொம்ப அச்சுறுத்தலாக இருக்குது, நாம் தமிழர் வந்து என்னை ஏதோ பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு பயமாக இருக்குன்னு சொல்லி வீடியோலாம் போட்டிருப்பாரு. நம்மளும் பார்த்துருப்போம், நம்ம சேனல்லையும் அதுக்கு சம்மந்தமாக வீடியோலாம் போட்டிருக்கோம். அப்படி இருக்கும்போது இன்றைக்கி முக்தார்னு ஒரு மாமாக்காரர், அப்படி தான் சொல்லணும். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற எல்லா நடிகர்கள் நடிகைகள் அரசியல்வாதிகள் எல்லார் வீட்லேயும் விளக்கு பிடிச்சவர் இவர் தான். அவர் விளக்கு பிடிச்ச மாதிரி இன்றைக்கி சீமான் அண்ணனை பேசுகிறாரு அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் என்ன வேணாலும் பேசிட்டு போறாரு, நமக்கு அதை பற்றி கவலை இல்லை அப்படின்ட்டு ஒரு பக்கம் ஒதுங்கிட்டு நம்ம போனாலும், ஏன்னா அவர் விஜய் பேசாத பேச்சா இன்னைக்கு சீமானை பேசுறாரு அப்படின்னு கேட்கலாம். ஆனால் இன்னைக்கு அவர் அவர் பேசலைங்க, சீமான் கூட இருந்தவங்க அக்கா வீரலட்சுமியா இருக்கட்டும், ஏன்னா விஜயலட்சுமிக்கு எல்லா வகையிலையும் சப்போர்ட் பண்ணினது அக்கா வீரலட்சுமி அக்கா. அது போக இன்னும் சில பேர்லாம் வந்து அவங்க கூட உட்காந்துட்டு எல்லாரும் மிச்சர் சாப்பிட்டுட்டு மிச்சர் மாமா மாதிரிலாம் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இதுகளெல்லாம் கேட்கறதுக்கு இவங்களுக்கு துப்பு இருக்கா இல்லையான்றது நமக்கு தேவையில்லை. அது அவங்களோட பாடு, எப்படி வேணாலும் போயிட்டு பேசிட்டு போறாங்க அப்படின்றது நமக்கு போக தேவையில்லை. இன்னைக்கு சாட்டை பேசுனதான் இன்னைக்கு நம்மளோட பேச போறதுக்கான முக்கியமான காரணம். அப்படி என்ன சாட்டை பேசியிருக்காரு அப்படின்னு நீங்க கேட்கலாம், பார்த்துட்டு வாங்க நம்ம பேசுவோம்.
ஒரு பாடலை தமிழ்நாடெங்கும் ஒலிக்க செய்தார்கள். தொலைக்காட்சிகளில், வானொலிகளில், இன்ஸ்டாகிராம், பேஸ்புக், ட்விட்டர், யூடியூப் தளங்களில், ஏன் இளைஞர்கள் பார்க்கக்கூடிய ஆபாச காணொலியில் கூட அந்த பாட்டை நாம் காண முடியும். நிச்சயமாக நம்ம ரெண்டா பொழந்துருவா என்று அன்ப அழக அமுத இன்பமே இடிய தட்டலை வரகதபடிய வாடிக்கை சுடரை வன்பத விளக்கை என்று என்று தமிழை அழைத்தேன். எப்படி அழைப்பேன்? உங்க அக்கா கனிமொழி வந்து கேட்பாளா, இல்ல அனிதா வந்து கேட்பாரா? நாங்க தாண்டா கேட்போம். மூணு சாதி இருக்குது கருணாநிதி குடும்பம் தான். கனிமொழி ஒரு சாதி, ஸ்டாலின் ஒரு சாதி. எங்க குடும்பத்துல இப்ப எங்க அண்ணன் தம்பி நாங்கெல்லாம் ஒரே சாதி தான், ஒரே சாதி. அப்படிலாம் திட்டாதீங்க. கருணாநிதி ஏ கருணாநிதி அப்படி திட்டுங்க. போடா கருணாநிதி, ஏல வாடா கருணாநிதி, ஏல கருணாநிதி, கருணாநிதி அப்படின்னு திட்டுங்க. ஏன்னா ஏல கருணாநிதி வியாதியில போ கருணாநிதி அப்படின்னு நீங்க திட்டுங்க. அங்கிள் நீங்க தூய்மை பணியாளருக்கு காசு கொடுத்துருங்க, அப்புறம் இறக்க இறக்கி வச்சிரு, சின்ன மாட்டு போகும்போது நல்லெண்ணெய் கொடுத்துட்டு போயிரு, அப்படியே தம்பியை பார்த்து நாலு புரோட்டா வாங்கி கொடுத்துட்டு போயிரு. அப்படி எண்பத்தி நாலாயிரம் ஓட்டு நமக்கு இருக்கு.
இதுல என்ன சொல்ல வராரு சாட்டை அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாலரை வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வராரு. ஆட்சிக்கு வரும்போது எல்லாருக்குமே தெரியும், ஒரு பாட்டு ஓடுச்சு, டிவில எல்லாம் ஓடிச்சு, எல்லாருமே நம்ம கேட்டிருப்போம். ஆனா இவங்க அண்ணன் தம்பிகளுக்கு மட்டும் எப்படி தெரிஞ்சிருக்குன்னா, ஆபாச வலைதளங்கள்ல எல்லாம் அந்த பாட்டு வந்துச்சாங்க. நமக்கு யாருக்காவது தெரியுமா? தெரியாது. அப்ப இவங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்றதுதான் மிகப்பெரிய கேள்வி. சரி, இவங்களுக்கு தான் கர்மம் தெரிஞ்சுட்டு போகுது, அவங்க கட்சியும் அப்படித்தான், அவங்க அண்ணன் தம்பியும் அப்படித்தான், எல்லாருமே அப்படித்தான் அப்படின்னு சொன்னா கூட தமிழ்நாட்டு இளைஞர்களை இவங்க எப்படி பேசுறாங்க? இளைஞர்கள் பார்க்கக்கூடிய ஆபாச வலைதளங்கள்ல இந்த பாட்டு வந்துச்சு அப்படின்றாங்க.
அப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற இளைஞர்களுக்கு இதுதான் வேலையா அப்படிதான் நம்ம கேட்போம். ஏன்னா நம்ம அண்ணன் தம்பிகளே இருக்காங்க, நம்மளும் வந்து அண்ணன் தம்பிகளோட பிறந்திருப்போம். அப்படி இருக்கும்போது இவங்கெல்லாம் இவங்களுக்கு கற்பனை பண்ணிக்கிட்டு இவங்க கட்சிக்காரங்களாம் இந்த மாதிரி வேலை தான் பார்க்குறாங்க அப்படின்றது இல்லாமல் தமிழ்நாட்டு இளைஞர்கள் இந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு இவன் சித்தரிச்சு பேசுகிறான் அப்படின்னா இவனுக்கு எவ்வளோ பெரிய ஒரு ஆணவமாக இருக்கணும். சரி, அது ஒரு பக்கம். ஏங்க இவங்களோட கட்சியே அப்படித்தான். ஏன்னா நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் எப்படிலாம் கமெண்ட் போடுவாங்கன்னு உங்களுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சில பேர் வந்து இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தை வந்து இன்னைக்கு என்னதான் ஒரு வகையில் விமர்சிச்சுட்டு இருக்காங்க. குறிப்பாக வந்து திமுக ஊப்பிகள் அப்படின்னு சொல்லலாம். திமுக ஊப்பிகள்னு இருக்கும்போது நிறைய பேரை தெரியும், நிறைய பேரை நம்ம பிறந்திருப்போம். வானவில் பிரதர்ஸாக இருக்கட்டும், இங்கிட்டு கேமரா சாப்பின்னு ஒருத்தன் உங்களுக்கும் தெரியும். அவன்லாம் வந்து இன்னைக்கு கொடுத்த காசுக்கு மேலே கூப்பிடாண்டான் கொய்யால அப்படின்னு சொல்கிற மாதிரி பேசிட்டு தான் இருக்கான். இன்னைக்கு நம்ம அவனை பற்றி, ஏன்னா நம்ம நிறைய பேர் நம்மளோட கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருக்கீங்க, அக்கா அவன் வந்து விஜய் எப்படி பேசிட்டான், அக்கா விஜய் இவன் எப்படி பேசிட்டான் அப்படின்லாம் சொல்கிறீங்க. உங்களுக்காக தான் இந்த கமெண்ட்டு, இந்த வீடியோ நம்ம போடுறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு விஜய் ஒருத்தர் வந்து அசிங்கமாக பேசுகிறாரு, ஆபாசமாக சித்தரிக்கிறாங்க, நடிகை நடிகைகளோட பேசுகிறாங்க அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னைக்கு அவங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய விஷயமா இருக்கலாம். நம்மளை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் தூசி மாதிரி, அதுதான் வந்து உண்மை. இன்னைக்கு விஜய் பேசாத வாயும் கிடையாது, அதுதான் உண்மை. ஏன்னா இன்னைக்கு விஜய் அவர்களை பேசுறதுக்கும் பேசினா தான் நம்ம வெளியில தெரியுவோம் அப்படின்னு சில பேர் பேசிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு ntk கார்த்திகாவை எடுத்துக்கலாம். கார்த்திகாவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சீமான் கட்சியிலேருந்து வெளியில தெரியாது யாருக்குமே, கார்த்திகாவா யாருன்னு அப்படின்னு சொல்லி நம்ம கேட்போம், நமக்கு தெரியாது. ஆனால் விஜய் இந்த புள்ள அப்படி பேசிருச்சான் அப்படின்னு சொன்னா எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி ஒரு இன்னைக்கு சூழ்நிலை தான் இருக்கு. ஏன்னா இப்போ கார்த்திகா பொறுத்த வரைக்கும் அவங்க அவங்களோட தொகுதியில இவங்க தான் ntk வேட்பாளர் அப்படின்னா தெரியாது. இந்த விஜயை கண்ணு முன்னா பேசும்லங்க மேடையில் ஒரு பிள்ளை அப்படின்னு சொன்னா கார்த்திகாவை தெரியும். அந்த மாதிரி தான் இன்னைக்கு வளர்ந்துகிட்டு இருக்காங்க நிறைய பேர். அந்த வகையில தான் இந்த கேமரா சப்பி, ரோஸ்ட் பிரதர்ஸ்ன்ற இருக்கிற வானவில் பிரதர்ஸ், சில ஊப்பி ஊடகங்கள், இது கமெண்ட்ஸில் கேட்குற நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தான் இந்த ஒரு வீடியோ. என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னும் அடுத்தடுத்து நம்ம லிஸ்ட்டில் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். எவனாவது ஒருத்தன் கண்டிப்பாக வாயை விட்டுருவான். ஏன்னா இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் விஜய் பேசாமல் வளர முடியாது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதனால அவங்க அவங்க பேசுறதுக்கு நம்ம பதிலடி கொடுத்துட்டே இருப்போம். நீங்கள் கேட்குறதுக்கு என்னங்க, அது வந்து நம்ம முதல்ல இப்போ டாக்டர் சர்மிளா நிறையா பேர் கேட்டீங்க, பைல்வான் கேட்டிருக்கீங்க, இன்னும் வந்து நிறைய பேர் நம்மளோட லிஸ்ட்டில் இருக்காங்க. ஏன் நீங்கள் கேட்கலாம், என்னக்கா இன்னும் நீங்கள் போடாமல் இருக்கீங்களே அப்படின்னு கேட்கலாம். இப்போ அரசியல் விமர்சனம் அப்படின்றது இருக்க தான் செய்யும். அது வந்து நம்ம வந்து தாங்கி தான் ஆகணும். ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், அன்றைக்கி கட்சியில் வந்து போயிட்டுருக்கு, கண்டிப்பாக நம்ம மேலே விமர்சனங்கள் வரும். உங்கள் கொள்கை என்ன, கோட்பாடு என்னன்னு சொல்லி கேட்குறவங்க வாயிலெல்லாம் கேட்டுட்டு தான் இருக்காங்க. நம்மளும் நூறு வாட்டி கொள்கையை சொல்லியாச்சு, இருந்தாலும் இவங்க மண்டையில் ஏறலை. இருந்தாலும் பரவாயில்ல, இன்னைக்கு அதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னா அவங்கள நம்ம கண்டுக்கிறோம்னு அர்த்தம். கண்டுக்காம கழுதையை போ அப்படின்னு விட்டுட்டோம்னு வைங்களேன், அது ஒரு பெரிய விஷயமா இருக்காது. இப்போ இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி நாரவாய்க்கெல்லாம் நம்ம வீடியோ போட்டிருக்கோம், நிறையாவே நிறையா பேர் வந்து பாராட்டியிருந்தீங்க. யாருமே இவனை பேச மாட்டோம்னு நினச்சிட்டு இருந்தாங்கக்கா, நீங்கள் பேசியிருக்கீங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் சொன்னீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இன்னும் அதாவது அதிக ஆபாச வார்த்தைகள் போட்டு விமர்சனங்கள் அப்படின்றத அரசியலை தாண்டி குடும்பத்துக்குள்ளே வருது அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு அதுக்கான பதிலடி நம்ம கொடுத்துட்டே தான் இருப்போம். அதனால சாட்டை மாமா பயலே இப்படிலாம் பேசுகிற அப்படின்னா நானும் அப்படி தான் பேசுவேன். ஏன்னா நீ பேசுனது யாரை, எப்பேற்பட்ட ஆளை அப்படின்றது உனக்கே தெரியும். இன்றைக்கி கலைஞர் அப்படின்ற ஒரு முத்தமிழ் அறிஞர் க டாக்டர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சராக இருந்திருக்காரு. இன்னைக்கு இறந்து போனவங்களை அசிங்கமாக பேசுகிறதும் ஒரு ஆபாசமாக சித்தரிக்கிறதும் யார் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நாம் தமிழர் தான். இவங்களை ஒழிச்சு தள்ளுங்கன்னு சொல்லி எல்லார்ட்டையும் சொன்னாலும் யாருமே கேட்க மாட்டேன்றாங்க. இன்னைக்கு மேடை மேடை போட்டு இன்னைக்கு பெரியார் அவர்களையும் கலைஞர் அவர்களையும் இழிவாக பேசுகிறானே, இவங்கெல்லாம் கேட்க எவனுக்குமே துப்பு இல்லையா? எல்லாருமே வந்து வேட்டி சட்டை தான் கட்டுறீங்க. இல்லைன்னா அப்படி கேட்க துப்பு இல்லாதவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு நீங்களாம் வந்து ஆம்பளையா இருக்கிறதுக்கு என்ன பிரயோஜனம் அப்படி தான் நான் கேட்பேன். இன்னைக்கு டாக்டர் அவர்களை கலைஞர் அவர்களை இவன் இப்படி பேசுறான்னா இவனை எதுக்கு நீங்கள் என்ன விட்டு வச்சிருக்கீங்க? அன்னைக்கு வந்து குண்டர் சட்டத்திலிருந்து சீமானை வெளியில் எடுத்து விட்டு இன்னைக்கு எல்லா ஒரு அளவுக்கு வந்து இன்னைக்கு ஒரு கட்சியை நடத்திட்டு இருக்காங்கடான்னு சொல்லி விட்டு வச்சதுக்காக இவன் இப்படி பேசுறேன் அப்படின்னா அப்போ இன்னும் இவன் என்னென்னலாம் பேச மாட்டான். அப்போ நீங்களே இவனை பேசவும் சொல்றீங்க, நீங்களே இவன் பேசுறதுக்கு கண்டனமும் தெரிவிக்கிறீங்களா? இன்னைக்கு பெரியார் வந்து இப்படி பேசுறாங்க, மேடை மேடைக்கு போட்டு கிழிக்கிறாங்க, யாரும் கேட்க மாட்டேன்றீங்க. கேட்டவங்களுக்கும் கொலை மிரட்டல் விடுறாங்க, அதையும் யாரும் கண்டுக்க மாட்டேன்றீங்க. இப்போ இதெல்லாம் பண்ணும்போது இவங்களை பேசுறதுக்கு நமக்கும் பயமாக தானே இருக்கும். அப்போ ஒரு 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 கலைஞர், ஒரு இறந்து போன ஒரு ஆள், அவர் முதல் நாள் முன்னாள் முதலமைச்சராக இருந்திருக்காரு. அந்த மரியாதை துப்பு கெட்டத்தனமாக இவன் பேசுகிறேன் அப்படின்னா அந்த ஒரு சின்ன மரியாதை கூட இல்லை அப்படின்னா எதுக்கு இவங்க கட்சி இன்னும் தமிழ்நாட்டில் இருக்குது? இன்றைக்கி மொத்த தமிழர்களுக்குமே வந்து இவன் வந்து தப்பான ஒரு முன்னுதாரணத்தை காட்டுறானோ அப்படி தானே நம்ம கேட்போம். தயவு செய்து இந்த மாதிரி மறைந்த தலைவர்களை பேசக்கூடாது. அது என்ன ஒரு தலைவரை தூக்கி பேசுவேன், நான் ஒரு தலைவரை வந்து தர மட்டத்தில் போட்டு அடிப்பேன். இன்றைக்கி கர்ம வீரர் காமராஜராக இருக்கிறவர் கிங் மேக்கர்னு எங்களுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அப்போ கலைஞரும் வந்து எவ்வளோ தூரத்துக்கு தமிழ்நாட்டுக்கு செஞ்சுருக்காரு, இன்றைக்கி பெரியார் அவர்களும் எவ்வளோ தூரத்துக்கு தமிழ்நாடு செஞ்சுருக்காரு அப்படின்றதெல்லாம் எல்லாருக்குமே தெரிஞ்சதை நான் ஒரு தலைவரை தூக்கி பேசுவேன், இன்னொரு தலைவரை வந்து நான் கீழே தான் பேசுவேன், அதுக்கு பதிலாக நான் பிராமண தலைவர் பாரதியாரை பேசுவேன்ட்டு நீ வந்த அப்படின்னா உடனே நான் என்னென்ன வேணாலும் பேசுவேன். அதனால் சாட்டை, இதுக்கு மேலே நீ உனக்கு மரியாதையே கிடையாது. எந்த தலைவருக்கும் மரியாதை அப்படின்றது ரொம்ப முக்கியம். நாம் தமிழர் தம்பிகளுக்கும் அது ரொம்ப முக்கியம். மரியாதையை உங்கள் கட்சியிலேருந்து முதல்ல சொல்லிக் கொடுங்கடா, அப்புறம் நீங்கள் வந்து மேடை மேடையாக பேசுங்கடா. நம்மளோட வியூவர்ஸ் நான் கண்டிப்பாக நம்மளோட சேனலை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட கமெண்ட் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அனைவருக்கும் நன்றி.